Welcome to Shine Dentistry. This is Doctor Keerthi Varshini from Shine Dentistry, Tirupur. கர்ப்பிணி பெண்கள் பல் பராமரிப்பது அவசியமா? இதனால பிறக்கும் குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? பிரெக்னன்சி டென்டல் கேர் வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். அம்மாவோட கர்ப்பத்துல இருக்கும்போது அந்த சிசுவுக்கு அம்மா கரெக்டா பிரஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணலன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டடீஸ் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பிரெக்னண்டா இருக்க விமனுக்கு, கர்ப்பிணிக்கு ஒழுங்கா அவங்களோட பிரஷ் பண்ணலன்னா ஈருன்னு சொல்லக்கூடிய அந்த கம்ஸ் நல்லா வீங்கிடும். எப்பவுமே பிரெக்னன்சில எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு common dental problem pregnancy gingivitis அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஈறுகள் நல்லா வீங்கி இருக்கிறது. ஒண்ணு ஹார்மோனல் சேஞ்சஸ், அதிகமான ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கனால அந்த ஈறு தன்னை போலவே வீங்கி இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. இன்னொன்னு பிரெக்னன்சி டைம்ல அவங்க கரெக்டா பிரஷ் பண்ணி அந்த அழுக்கெல்லாம் எடுத்து மெயின்டைன் பண்ணலைன்னா அந்த அழுக்குகள் மூலியமா கம்ஸ் வழியா அந்த கிருமிகள் குழந்தைய போய் பாதிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. இதனால ரெண்டு விஷயம் அந்த குழந்தைக்கு பாதிப்பா அமையலாம். ஒண்ணு குறப்பிரசவம், அந்த டியூ டேட்டுக்கு முன்னாடியே அந்த குழந்தைகள் பிறந்திடலாம். இன்னொன்னு பர்த் வெயிட், அவங்களோட குழந்தையோட வெயிட் ரொம்ப கம்மியா இருக்கலாம். இந்த ரெண்டுமே அம்மா கரெக்டா பிரெக்னன்சில பிரஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணாதனால நடக்கும். இதை நம்ம ஈஸியா ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அம்மா பிரெக்னண்டா இருக்கும்போது டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அதாவது பல்ல ஒரு டைம் கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நல்லா மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா இந்த எந்த வித பிரச்சனையுமே சிசுவை போய் பாதிக்காது. அதனால பிரெக்னண்டா இருக்கும்போது டென்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா அப்படின்னு பயந்துக்காதீங்க. அதாவது பிரெக்னன்சியை மூணு ட்ரைமஸ்டரா பிரிக்கலாம். முதல் மூணு மாதங்கள் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்னும், அடுத்த மூணு மாதங்கள் செகண்ட் ட்ரைமஸ்டர்னும், கடைசியா இருக்க மூன்று மாதங்கள் தேர்ட் ட்ரைமஸ்டர்னும் பிரிப்பாங்க. இதுல தாய்மார்கள் செகண்ட் ட்ரைமஸ்டர்னு சொல்லக்கூடிய நடுவுல இருக்க அந்த மூணு மாசத்துல சேஃபா எந்த வித டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸ் வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். சோ உங்களோட குழந்தைய நல்லபடியா பராமரிக்கிறதுக்கு கண்டிப்பா டீத் கிளீனிங் பண்ணிக்கோங்க. கம்ஸ் நார்மலாவே வீங்கி இருக்கனால, ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வீங்கும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா சிசுவுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாம நல்லபடியா குழந்தை பிறக்கும். Thank you.